புயல் பாதிப்பு காரணமாக தனது சொந்த ஊருக்கு செல்வதற்காக பெருங்களத்தூர் பகுதியில் பொதுமக்கள் கூட்டம். எப்படியும் மழைநீர் படிய 3இலிருந்து 5 நாட்கள் ஆகும் என்பதால் சொந்த ஊருக்கு பயணம். புயல் காரணமாக சென்னை அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில் பள்ளிக்கரணை வேளச்சேரி போன்ற பகுதியை சார்ந்த பொதுமக்கள் பேரிடர் மீட்புக் குழு தீயணைப்பு துறை மூலமாக அடுக்குமாடி குடியிருப்புகள் நீர் சூழ்ந்த வீடுகளிலிருந்து மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டுவரப்பட்டனர். இருப்பினும் அவர்களுக்கு போதுமான உடைமைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை வீட்டிலிருந்து எடுத்து வர முடியாததால் தனது சொந்த ஊர் நோக்கி பயணிப்பதற்காக தற்சமயம் பெருங்களத்தூர் பகுதியில் அதிகப்படியான மக்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறிய பொழுது, எப்படியும் தண்ணீர் வடிவதற்கு 2 முதல் 5 நாட்களுக்குள் ஆகலாம். அதுவரையில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு போதிய பொருட்கள் இன்றி அவதிப்படுவதை காட்டிலும் தனது சொந்த ஊருக்கு சென்று வருவது சிறந்தது என்று செல்வதற்காக தெரிவித்தனர். இருப்பினும் முன்பதிவு செய்யாமல் சொந்த ஊரு செல்வதற்காக பெருங்களத்தூர் பகுதிக்கு பொதுமக்கள் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் இந்த பகுதியில் அதிகப்படியான பொதுமக்கள் கூட்டம் காணப்படுகிறது. அதுமட்டுமின்றி திருச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் தனது குழந்தைகளுடன் இருசக்கர வாகனத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பயணத்தை மேற்கொள்கின்றனர். தென் மாவட்டத்தை சார்ந்த பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்கள் அதிகப்படியாக ஊருக்கு செல்வதால் போக்குவரத்தினை அதிகப்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.